சிலிண்டர் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, எப்போ காலியாகும்னே புரியல. சிலிண்டர் புக் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அநேகமா இன்னும் ஒரு 4-5 நாள் வரும்னு நினைக்கிறேன். அதான் சரியா தெரியல.
இவர் பெரிய பிஸ்தா.
டூ வீலர் சாவியை பாத்தியா?
அநேகமா செல்ஃபி இல்லைன்னா கபோர்டில் தான் இருக்கும். எனக்கு சரியா தெரியல.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சா 2 மாங்காவை போட்டு குழம்பு வைக்கலான்னு பார்க்குறேன். எப்போ தான் முடியும்னு தெரியல.
முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
ஆ, அநேகமாக ஒரு 10-15 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு சரியா தெரிலப்பா.
அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற?